தனுஷண்ணாவோட வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தினதே காதல் கொண்டேன். அதுக்கப்புறம் தான் அவரை பத்தி அதிகமா பேச ஆரம்பிச்சாங்க. திவ்யா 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 காதல் கொண்டேன்.
ஜீவா
ஒரு கல் ஒரு கண்ணாடி இருக்கு இல்லையா?
உதயநிதி ஸ்டாலின் படம்ல அது.
பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் முத கொண்டு என்னை வாட்ச் பண்ணுவாங்க. Modi Modi, we want Modi, we want Modi, prime minister Modiji, Modi மோடின்னு election டைம்ல அப்படி சப்போர்ட் பண்ணேன். நான் பண்றதை பார்த்துட்டு நிறைய பேர் அண்ணாமலை சார் கூட இவ்வளவு புகழ்ந்திருக்க மாட்டாரு. பயத்தை வந்தா ஜெய் மோடிஜின்னு தான் வரும், ஜெய் நரேந்திர மோடிஜின்னு தான் வரும். வாடா படுத்தாதீங்கடா, டேய் மேல தொடடா கீழே தொடடா. லட்சுமி லட்சுமி
ஐயோ ஒஞ்சிச்சு, பரவாயில்ல பரவாயில்ல.
அந்த இதை வச்சுட்டு தலையில வச்சு லட்சுமி லட்சுமி ஓய் ஹாப்பி பர்த்டே. 27 வருஷம் முதல்ல பண்ணுறேன்.
சூப்பர். சமந்தா மேடம் வந்து இன்னுமே சிங்கிளா தான் இருக்காங்க. என்ன சொன்னோன்னே ஒரு வெக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. I am doctor T Diwakar, actor plus doctor. You are வாட்சிங் me on Talks of Cinema. Talks of சினிமாவை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
அடுத்து எங்க அண்ணன் இதெல்லாம் காமிச்சோன்னே வெக்கப்படுவாரு, எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம சுருதி அக்கா, சுருதி அக்காவை பார்த்துட்டு இதில் என்னமோ வைக்கப்படுறதுக்கு இருக்கு.
ஸ்ருதி அக்கான்னும் போது மற்றவங்களெல்லாம் நீங்க பேர் சொல்லும்போது அவங்கள மட்டும் அக்கான்றீங்கன்னா ஒரு தனி பாசம் இருக்குல்ல ஸ்ருதி அக்கா மேல.
ஆமாம் ஆமாம், அவங்க திறமை தான். நல்ல ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ், நல்ல டான்ஸாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், சிங்கிங்காக இருக்கட்டும், பா டாப் ஒரு பெரிய டேலண்ட்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்களே அது எல்லாமே பண்ணீங்களேண்ணே. அவங்களுக்கு நிகர் ஒரு ஸ்ருதி ஹாசனோட ஒரு மேல் வெர்ஷன் உங்களை நான் கன்சிடர் பண்ணலாம்னு நினைக்கிறேனே.
கண்டிப்பாக அது மக்கள் உங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து அந்த மாதிரி என்னை சொல்லி இந்த லெவலில் வளர்த்து வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும்.
பொண்ணு வந்துட்டாங்க, அப்பா வரலன்னா எப்படி? பட்டுன்னு அவங்க அப்பா வந்துட்டாரு பாருங்க.
இவர் ஒரு உலக நாயகன் சும்மாவா சொன்னாங்கப்பா. நல்ல நம்ம வாயில சொல்லணும்னு கேவல்ல, அவங்கெல்லாம் பழந்துன்னு கொட்டை போட்டு பெரிய ஸ்டேஜில் உட்காந்துட்டாங்க. சாதாரண ஆள் கிடையாது உலக நாயகன்.
கண்டிப்பா கமல் சார் வந்துட்டார். அவரை பத்தி நடிக்கலைன்னா உங்க ஃபேன்ஸ் என்ன அடிச்சிருவானுங்க வெளியே போற போது. அவருக்காக ஒரு ரெண்டு சீன் கமல் சாரை பத்தி.
அப்புறமா அந்த மூன்றாம் புறையில் பண்ணுவார் பாருங்க, ஸ்ரீதேவி மேடம் பார்த்துட்டு லட்சுமி லட்சுமி
ஸ்ரீதேவி அம்மாவை பார்த்துட்டு ஐயோ ஒஞ்சிச்சு, பரவாயில்ல பரவாயில்ல.
அந்த இதை வச்சுட்டு தலையில வச்சு லட்சுமி லட்சுமி.
அருமைண்ணே. ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா சமந்தா மேடம் வந்து இன்னுமே சிங்கிளா தான் இருக்காங்க.
பட் ஏஜில் என்னை விட சீனியர்ஸா என்னன்னு எனக்கு தெரியல.
என்ன உங்க வயது என்ன?
என் வயசு 35மா.
அவங்களுக்கும் அதே வயது தான் கிட்டத்தட்ட.
அதே வயசானா?
என்ன சொன்னோன்னே ஒரு வெக்கம்.
அப்படி இல்லாமல் வெக்கன்ல அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சது தனுஷ் அண்ணாவோட அந்த தங்க மகன் படம் நடிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுல எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹோம்லியா, ரொம்ப ஹோம்லியா.
ஹோம்லியா உங்கள் ரசனை.
அதில் வர்ற பாட்டுக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நான் ரீல்ஸ் பண்ணி பண்ணி நிறைய மில்லியன் வியூஸ் அடிச்சிருக்கேன். அந்த எந்த பாட்டு இருக்குல்ல, என்ன சொல்ல ஏது சொல்ல கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்லை.
இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா.
தனுஷ் சார்னு சொல்லிட்டே இருந்தீங்க, படால்னு பார்த்தா அவங்க அண்ணன் வராரு. இவருடைய படங்கள்லாம் பார்த்து கொண்டா.
இவரோட கதைகள் வந்து ரொம்ப பிடிக்குமா, வித்தியாசமா. இப்போ காதல் கொண்டையெல்லாம் எடுத்திருந்தார்ல தனுஷ் அண்ணாவுக்குலாம் அதுதான் ஒரு பெரிய மாற்றம்.
ஆமாண்ணே,
ஃபர்ஸ்ட்டுமா துள்ளுவதோ இளமை படம் வந்துச்சு.
நிச்சயமா
ஆமாம், அந்த படத்துல ஓரளவு நல்லா அறிமுகமானார், நல்லா இருந்துச்சு. காதல் கொண்டேன்ல தான் அவருக்கு பெரிய ஒரு தனுஷ் அண்ணாவோட வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தினதே காதல் கொண்டேன். அதுக்கப்புறம் தான் அவரை பத்தி அதிகமாக பேச ஆரம்பிச்சாங்க.
நிச்சயமா
ஸோ அதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் காதல் கொண்டேன் பட்டம். கதையெல்லாம் சரியான கதைமா. அப்போ அதில் தான் தனுஷ் அண்ணா ஸ்டெப்ஸு, நடிப்பு, திவ்யா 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 காதல் கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அதுக்கெல்லாம் அவர்ல இருக்க திறமையை தட்டி எழுப்புனவரே இவர் தான்.
நான் கேட்கணும்னு நினைச்சேன். அண்ணா ரெண்டு கையிலயுமே ஒரு வாட்டி பண்ணுங்கண்ணே ப்ளீஸ். நான் திவ்யா திவ்யா
திவ்யா திவ்யா திவ்யா திவ்யா காதல் கொண்டேன்.
சார் வந்திருக்காரு.
தமிழக முதலமைச்சர் அவர் என்னம்மா உழைப்பால முன்னேறி இந்த லெவல் சிஎம் ஆயிருக்காரு. ஒரு முதலமைச்சரோட பையனாக இருந்தாலும் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கே 70 வயசு ஆயிருக்கு. ஸோ வந்து ஒரு பொறுமையாக கையாண்டு இவ்வளோ தூரம் ரொம்ப கஷ்டப்பட்டு பாவம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி எலெக்ஷன் உடம்புக்கு முடியாமல் வயசான காலத்துலேயும் இந்த வெள்ளத்துலேயும் மழையிலையும் தேர்தல் பிரச்சாரம் ஒவ்வொரு இடமா அலைஞ்சு திரிஞ்சு உழைப்பால் இன்னைக்கு முதலமைச்சராக வந்திருக்காரு. லக்ஷ்மி மேனன் வந்துமா அந்த கிராமத்து பாடல்களாக படமாக பாடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, கொம்பன் அந்த மாதிரி கும்கி.
கும்கி
ஸோ அதில் வர்ற கதைகள், அதில் வந்து நடிப்பு, அதனால் லக்ஷ்மி மேனனை ரொம்ப பிடிக்குமா.
கிராமத்துல இருந்து
அந்த கொம்பன் படத்துல எல்லாம் அதெல்லாம் அவங்களுக்கு நல்லா செட் ஆயிருக்கும். அடி கருப்பு நேரத்தை அழகிய அந்த சாங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும், அவங்களுக்கே ஏற்ற மாதிரி இருந்துச்சு.
இப்போ வந்து நம்ம இதை தவிர்த்த ஒரு கேள்வி எனக்கு ஒரு ரசிகனா இருக்கு. இப்போ நீங்க நடிக்கிறீங்கன்னா ஹீரோவாக மட்டும்தான் நடிக்கணும்னு இருக்கீங்களா? அப்படி இல்லப்பா நான் எல்லா ரோலுமே பண்ணுவேன், விஜய் சேதுபதி அண்ணன் மாதிரி, இல்லைனா சத்யராஜ் சார் மாதிரி எல்லா ரோலுமே நான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் பண்ணா ஹீரோ மட்டும்தான் அப்படின்றீங்களா?
விஜய் சேதுபதி சார் மாறுமா அவரோட பாடி லாங்குவேஜுக்கும் என்னோட, அதாவது விஜய் சேதுபதி வில்லனா நடிச்சா மக்கள் ரசிப்பாங்க, எல்லாரையும் ரசிக்க மாட்டாங்க.
அப்படிதான் வில்லனும் பண்ணா பண்ணுவீங்க. ஆமாண்ணா நிச்சயமா. கண்டிப்பா
சில பேரை வில்லனா பார்த்தா நம்ம மக்கள் எப்படி தெரியுமா வில்லனாவே பார்ப்பாங்க. ஆனால் இப்போ எனக்கு வர்ற ஃபேன்ஸ்லாம் எனக்கு சொல்றது என்னன்னா, நெகட்டிவ் கேரக்டர் பண்ணாதீங்க, உங்களை நல்ல, ஏன்னாமா நம்மகிட்ட அப்படி இல்லைம்மா, அதுக்காக இல்லை, மக்கள் வந்து அவங்க வீட்டு பிள்ளையா என்னைய பார்க்குறாங்க.
நெகட்டிவ் கமெண்ட் ஊத்திடுவாங்க. கரெக்ட்,
என்ன நினைக்கிறாங்கன்னா நம்மளை உயர்ந்த குணங்கள்மா, நான் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருக்கிறது, நம்மளோட ஆக்டிங் திறமையை பார்த்துட்டு உங்கள் லெவல் வேற, இந்த மாதிரி கேரக்டர் பாசிட்டிவ் கேரக்டர் மட்டும் பண்ணுங்க.
நிச்சயம்.
பட் நம்மளை வில்லனா நினைச்சாலும் மக்கள் ரசிப்பாங்க.
ஆக்டிங் எல்லாமே பார்த்துட்டு டிசைட் பண்ணிட்டாங்க.
ஆமாம் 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 ஆமாம், பெரிய லெவலில் நம்மளை மக்கள் வந்து நினச்சி வச்சிருக்காங்கம்மா. நீங்கள் நடிச்சா ஹீரோவாக தான் நடிக்கணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வில்லனா நடிச்சாலும் நம்மளை மக்கள் ஏற்றுக்குருவாங்க. நீங்கள் சொன்னாப்புல விஜய் சேதுபதி சார் மாதிரி.
ஜீவா
இவர் பிடிக்குமா. டிசியும் படம்லாம் செம்மையாக பண்ணியிருப்பாரு. அப்புறம் வந்து ஒரு கல் ஒரு கண்ணாடி இருக்கு இல்லையா,
ஒரு கல் ஒரு கண்ணாடி வந்து படம் இல்லை, என்னன்னு பாட்டு.
படம் இருக்குமா அந்த இது,
அது உதயநிதி ஸ்டாலின் படம் இல்ல அது?
சாரி, அப்போ அந்த படம் பேர் என்ன, அந்த சக்தி SMS, sorry.
சிவா மனசுல சக்தி. SMS SMS.
நான் அதுவும் நான் காலேஜில் படிக்கிறப்ப வந்துச்சுமா, தேர்ட் இயர் படிக்கிறப்ப வந்துச்சு பாருங்க, அதை கூட மறந்துட்டேன். எஸ்எம்எஸ் சிவாமனத்தில் சக்தி. அஜித் ஃபேன்ஸுமா. ஸ்கூலில் படிக்கிறப்பலாம் தலை தலை தலைன்னு சொல்லிட்டு, அதுவும் இந்த தீனா படம் வந்துச்சு, அதுலேருந்து தான் எல்லாரும் தீனா படம் வர்றப்ப நான் 7th standard.
ஓகேண்ணா.
ஸோ அதுலேருந்து அமர்க்களம் ரொம்ப பிடிக்கும். அமர்க்களம் மாதிரியே செயின்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு அந்த டைமில் ஸ்கூலில் போட்டால், நான் படித்த ஸ்கூலில் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு.
ஸ்கூல்ல திட்ட மாட்டாங்களாண்ணே?
மதுரை ஸ்கூல் முடிஞ்சு வெளியில் வர்றோம் இல்லையா, அந்த மாதிரி டைமில் போட்டுக்கிறோம்.
அதனால வீட்டுக்கு வந்து போட்டுப்பீங்க. வாசல்லே பட்டுன்னு செயின் எடுத்து மாட்டேன் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸ்கூல் கேட்டை தாண்டா நான் ரவுடிடா, உள்ள இருக்கிற வரைக்கும் தான் ஸ்டூடெண்ட்.
உண்மைதாம்மா, ஸ்கூல் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. மதுரை சென்ட் மேரிஸ்ன்றது சேசு சபை, ஃபாதர்ஸாக இருக்கிற இடம், உரிச்சு எடுத்து போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கூலுக்கு வெளியில் வந்து அந்த மாதிரி அப்போ அமர்க்களம் தீனா செயின் இருக்கும், ஒரு தேள் மாதிரி வரும் இருக்கும், அதை போட்டுக்கிட்டு அஜித் மாதிரி பண்ணுறோம்னு சொல்லிட்டு முடியெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஸ்கூல்ல இருந்தே உங்களுக்கு அந்த ஆக்டிங் மேல அவ்வளோ ஒரு ஆசை, ஒரு ஈர்ப்பு இருந்திருக்கு. பியூட்டிஃபுல் தமன்னா மேடம்.
அவங்க இப்போ நடிக்கிற படங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்குமா. அவங்க படம் எல்லாமே போர் அடிக்காம தான் போகும்.
அவங்களோட படங்கள்ல பிடிச்ச படம்னா நீங்க என்னென்ன சொல்லுவீங்க?
பையா ரொம்ப பிடிக்கும். வீரம்,
அருமை. தலை படம் அவங்க வேற, நீங்க தலை ஃபேன் வேற.
நரேந்திர மோடிஜியோட மொரட்டு பக்தன். பிரைம் மினிஸ்டர் ரொம்ப பிடிக்குமா எனக்கு.
Prime minister.
ஆமாம்மா, அவருக்காக எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன், எவ்வளவு எலெக்ஷன் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இறங்கி வேலை செஞ்சோம்.
ஓ
ஸோ பிரைம் மினிஸ்டர் ரொம்ப பிடிக்கும். என்ன ரீசன்னா, எங்கள் ஃபிசியோதெரபி டாக்டர்களுக்கு எங்களுக்குன்னு ஒரு கவுன்சில் அமைச்சு கொடுத்துருக்காருப்பா.
ஓகேண்ணா.
கவுன்சில்னா கண்ணு எப்படி தெரியுமாமா, எம்பிபிஎஸ் டாக்டர்லாம் இருக்காங்களே, படித்து முடிச்சு அவங்களோட கவுன்சிலை பதிவு பண்ணுவாங்க.
ம் ஆமா ஆமா.
அட்வொகேட் இருக்காங்களே, படித்து முடிச்சுட்டு பார் கவுன்சில் அதில் பதிவு பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க.
ம் எங்களுக்கு நடிகர் சங்கம், மீடியா சங்கம்னு இருக்கா மாதிரி.
சங்கம் வந்து தனியாருமா, கவுன்சில்ன்றது அரசாங்க சட்டம்.
ஓகே, அரசாங்கத்தோட கவுன்சில். ஓகே ஓகே,
அரசாங்கத்தில் சட்டம். இப்போ பிசியோதெரப்பினா யாரு அப்படின்னா அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட்லேருந்து இந்தியா முழுக்க சட்டம் ஏற்படுத்திடுவாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி ஃபிசியோதெரப்பி, யோகா அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இது எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுத்தவர்.
அவர் உங்க வீடியோலாம் பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாம்மா, பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் முதற்கொண்டு என்னை வாட்ச் பண்ணுவாங்க. என்ன ரீசன்னா,
பாம்பு பெஸ்டா என்ன பண்றதுன்னா?
அப்படி இல்லைம்மா, அவருக்கு நல்லா தெரியும். எங்கே பாருங்கம்மா, அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன். அவர் ஃபிசியோதெரப்பி நிறைய பண்ணியிருக்காரு.
ஓ, நீங்க சப்போர்ட் பண்ணதுமே அவர் பார்த்துருப்பாரு, அவருக்கு விஷயம் போயிருக்கும்னு நினைக்கிறீங்க.
நான் நேஷனல் லெவல் ஃபிகர்மா, எல்லா ஸ்டேட்டில் உள்ளவங்களுமே என்னை வாட்ச் பண்ணுவாங்க. அது போக பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு நான் அடிக்கடி லெட்டர் போட்டுக்கிட்டே, எங்களை கவுன்சில் அமைச்சு கொடுத்தாரு இல்லையா, எங்களுக்கு பண்ணார்ல, அதுக்கு நான் என்ன பண்ணேன் தெரியுமா, பிரைம் மினிஸ்டருக்குன்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து அன்போட, சத்தியமாக சொல்ல வரேன், ஐஸ் வைக்கிறதுக்காக இல்லை, மனசார வந்து பார்த்தீங்கன்னா வேஷ்டி சட்டை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபோட்டோன்றனால அவர் போட்டால் அவருக்குன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் சட்டை, நம்ம தமிழ் பாரம்பரியம் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி எடுத்து அவருக்கு அமுச்சு விட்டேமா பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு.
நிச்சயமா. ஆமா, கொடுத்துருக்கலாம். ஓகே, விட தோணல.
அது மட்டும் இல்லாமல் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு டெய்லியும் எங்கள் பிசியோதெரபி சம்மந்தப்பட்டது அது இதுன்னு பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் தைரியமாக இறங்கி உள்ளுக்குள்ள சப்போர்ட் பண்ணேன் எலெக்ஷன் டைம்ல எல்லாம்.
எங்க பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்லயே.
இங்கே இருந்துமா, இங்கேருந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஒன்றும் இல்லைம்மா, இப்போ எலெக்ஷன் டைம் வந்து டக்குன்னு அவர் பிரைம் மினிஸ்டர் போட்டோ பிடிச்சிட்டு Modi Modi Modi, we want Modi, we want Modi, prime minister Modiji Modi மோடின்னு election டைம்ல அப்படி சப்போர்ட் பண்ணேன்.
தமிழ்நாடு சார்பா.
என்ன ரீசன்னா எங்களோட துறைக்கு நல்லா பண்ணாருமா. நான் 3 வேளை சாப்பிட்றது ஓகேங்களா ஃபிசியோதெரப்பினால. அப்போ எங்கள் டாக்டர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தவர் இவர் தான். அது போகப்பா வீட்டுக்கு 5 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் ஸ்கீம்லாம் நிறைய பண்ணியிருக்காரு, லான்ச் பண்ணியிருக்காரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்லாம் நிறைய இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஜல்லிக்கட்டை மீட்டு கொடுத்துருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காருமா. ஒரு குடும்பத்துக்கு 5 லட்ச ரூபா இன்சூரன்ஸ் ஃப்ரீ ஓகேங்களா. அது வந்து எல்லா ஏழை மக்களும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலையும் எடுத்துக்கலாம் ட்ரீட்மெண்ட்டு. இது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். அது என்ன ஆக்சுவலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இப்போ தான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
கிராமத்தில் கார்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய ஸ்கீம்ஸ்லாம் நல்ல நல்ல ஸ்கீம் கொண்டு வராருமா. ஸோ அதனாலேயும் அவரை ரொம்ப பிடிக்கும். எலெக்ஷன் டைம்லலாம் அவர் ஃபோட்டோ வச்சுட்டு மோடி மோடி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு தனியாக கேப் பிடிச்சி இந்திய தேசிய கொடியெல்லாம் வச்சு, ஸோ அதனால பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து ஒன்று ஒன்று
ஏன்னா மோடி எலெக்ஷனுக்கு இந்திய தேசிய கொடி தானே வைப்பாங்க, நம்ம பாகிஸ்தான் தானே வைக்க முடியும்.
இல்லைம்மா, நான் சொல்கிறது ப்ராப்பராக
ஃபுல் ட்ரெஸ்ஸுமே இந்தியா அந்த கிரிக்கெட் மேட்ச்ல இருக்க மாதிரி.
அப்படி இல்லைம்மா. நான் அதோட கேப் இருக்குல்ல, நம்ம என்ன சொல்ல வருது, இந்த Nehruji gap இருக்குல்ல, Nehruji gap கையில் தேசிய கொடி அவரோட ஃபோட்டோ, மோடி மோடி we want.
Okay, right. Hat, Nehruji cap, correct. Madurai ஃபுல்லாவே, Madurai மட்டுமா?
இல்லைம்மா, இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் சோசியல் மீடியாவில்.
ஓ ஓகே ஓகே,
ஸோ நான் அந்த ஒரு வீடியோ போட்டேன்னா அது உலகம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும்.
கரெக்ட். உலகத்துல இருக்கிற எல்லாருமே இப்போ
பிரைம் மினிஸ்டருக்கே டேக் பண்ணி விடுவேன். அவங்க பார்ப்பாங்களா யாரா அவன் இவ்வளோ போல்டா. ஏன்னா நான் பண்ணுறதை பார்த்துட்டு நிறைய பேர் அண்ணாமலை சார் கூட இவ்வளோ போல்ந்திருக்க மாட்டார். பயத்தை வந்தால் ஜெய் மோடிஜின்னு தான் வரும், ஜெய் நரேந்திர மோடிஜின்னு தான் வரும். ஸோ அவரோட திறமைகள்
அப்போ நீங்க அண்ணாமலை சார் கூட அவ்வளவு பண்ணிருக்க மாட்டார், நான் பண்றேன்.
மக்கள் சொன்னதுமா, நிறைய பேர் என்ன சொன்னது, அவர் கூட இவ்வளோ புகழ்ந்து பாடியிருக்க மாட்டாரு, இந்தியாவில் யாரா அவன் மோடி இவ்வளோ தலையில் தூக்கி நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணுவாங்க.
இப்ப நீங்க அரசியலுக்கும் அப்ப நீங்க போட்டின்னு ஒத்துக்கிறீங்க இப்ப தமிழ்நாட்டுல.
போட்டி இல்லைம்மா, எனக்கு எல்லாருமே பிடிக்கணும். இங்கே சீஃப் மினிஸ்டர், நம்மளோட சீஃப் மினிஸ்டரும் பிடிக்கும், பிரைம் மினிஸ்டர் ரொம்ப பிடிக்கும். பட் அப்படி இல்லைம்மா, கண்டிப்பாக பிடிக்கும்.
அவங்களுக்கு தான் பிடிக்க மாட்டேங்குது நம்மள.
நம்ம நல்லா தானே பண்ணுறோம் மக்கள் மத்தியில்.
நிச்சயமா
அதனால் எந்த ஒரு தலைவருக்குமே என்னை பார்த்து பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்கம்மா. சூப்பர் ஒரு காமெடி நடிகர், எல்லாத்துலேயும் ஒரு கருத்து சொல்லக்கூடிய ஒரு நபர். இவரை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. உலகத்தில் உள்ள அனைவரும் பிடித்த ஒரு நபர்மா.
நிச்சயமான அவரோட காமெடிக்கும் அவரோட நல்ல குணத்துக்கும்.
நல்ல மனசுக்கும் அப்புறம் வந்துமா அவரோட இது எல்லாமே விழிப்புணர்வாக இருக்கும். எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பண்ணுவார். எந்த ஒரு காமெடி, அதாவது சொசைட்டிக்கு மெசேஜ் சொல்லணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படி சொன்ன ஒரே மனிதர் இவர் தான். கீர்த்தி சுரேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவகார்த்திகேயன் நானோட ரொம்ப படம்லாம் ரொம்ப பிடிக்குமா.
ரெமோல இருந்து எங்களுக்காக அந்த ஓய் செல்ஃபி அதை ஒரு மட்டும் எங்களுக்காக பண்ண முடியுமா?
அது லவ் ப்ரொபோசல் சீன் இருக்குல்ல, அது என்ன பண்ணுவோம்.
அது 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 சூப்பர்ண்ணா, நீங்க மாஸ்னா எங்களுக்காக.
ம்
பொக்கேக்கு பதிலாக பூ தோட்டத்தையே கொடுப்போம் நம்ம.
ம் ஓய் ஹாப்பி பர்த்டே. 27 வருஷம் முதல்ல பண்ணுறேன்.
சூப்பர்ண்ணா, தாராளமாண்ணா.
ஓய் ஹாப்பி பர்த்டே, உன்னை தேடி கண்டுபிடிக்க 27 வருஷம் ஆயிடுச்சு.
எத்தனை வருஷம்? 27 வருஷம். சூப்பர்ண்ணா.
முதல்ல சொல்கிறேம்மா.
உள்ள பேசாத ப்ரோ.
ஆமாம் கண்ணு, முடிச்சதுக்கப்புறம் பேசு.
ஓகே, போய்டும். வாங்க வாங்க.
ஓய் ஹாப்பி பர்த்டே, உன்னை தேடி கண்டுபிடிக்க 27 வருஷம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல. ஸோ டக்குன்னு சொல்லிடுறேன், I love you.
சிவகார்த்திகேயன்.
அவரோட படமே போர் அடிக்காமல் நல்லா இருக்குமா, எல்லா படமே விரும்பி. அவரும் நம்மளை மாதிரி விஜய் டிவி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பேறி முன்னேறி இந்த லெவல் போயிருக்காரு. ஸோ நிறைய பேர் சொல்கிறப்பயும் அப்படி தான் சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயன் நம்மளையுமா நிறைய கம்பேர் பண்ணுறாங்க. சிவகார்த்திகேயன் இதே மாதிரி தான் வாய் பேசி பேசி விஜய் டிவியில் போய் நல்லா இதாக வந்தார். பட் உங்களுக்கு அதை விட ஆக்டிங் நல்லா இருக்குது, இதை விட நீங்கள் பெரிய லெவலில் வருவீங்க.
நிச்சயமா. ஆனா இப்போ வந்து விவேக் சார் வந்திருந்தாரு. நான் என்னோட ஃபேவரட்டான வடிவேல் சாரை பத்தி கேட்கிறேன். அவரை பத்தி ஒரு சில வார்த்தைகளும் அவரோட சீன் ஏதாச்சும் நல்லா.
அவரும் நல்லா நடிப்பார்லப்பா. அதாவது என்னன்னா, சிரிப்பு உண்டாக்குறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுத்தி அவரையும் தாழ்த்திக்கிட்டு கூட நடிப்பார். டேய் அப்புறம் சொல்லுங்களா, இங்க வா, ஏய் கொட்டாச்சிங்க வா, வாடா, படுத்தாதீங்கடா, டேய் மேல தொடடா, கீழே தொடடா.